ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் பேசுகிறேன். நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், சென்னையில் டிரைவர் வேலை வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லோரும் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க, thanks. அது என்ன விஷயம் அப்படின்னா, எல்லோரும் அவங்கவுங்க ஊரில் வந்து மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எங்கள் ஊரில் டிரைவர் வேலை இருக்குமா, எங்கள் ஏரியாவில் இருக்குமா, எங்கள் பக்கத்தில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. அது எப்படின்னு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஐடியா சொல்கிறேன், ட்ரை பண்ணுங்கள், ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, உங்கள் ஏரியாவில் டிரைவர் வேலை வேணும் அப்படின்னா உங்கள் ஏரியா டிரைவருங்க இருப்பாங்க, ஓட்டுநர்கள். அவங்கக்கிட்ட கொஞ்சம் விசாரித்து பாருங்கள், ஏதாவது வேலை இருக்குமா, இல்லை ஏதாவது ஏஜென்சிங்க இருக்குதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது குரூப் இருக்கா அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க. மேபி அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் போய் கூகுள்லேயே உங்கள் நியரஸ்ட்டாக ஏதாவது இந்த கால் டிரைவர் ஏஜென்சி இருப்பாங்க, ஆக்டிங் கால் டிரைவர் ஏஜென்சி, அந்த மாதிரி டிரைவர் ஏஜென்சிங்க இருப்பாங்க. அவங்க நம்பர் ஏதாவது இருந்து எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, நான் டிரைவருங்க, எனக்கு இந்த மாதிரி ஜாப் வேணும், எதுவும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. இல்லை ஒரு வேளை WhatsApp group, Telegram group link இருந்தால் கூட ஆட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க பண்ணி விடுவாங்க. அவங்க என்ன ஒரு 10% கமிஷன் கேட்பாங்க. மந்த்லின்னா ஃபஸ்ட் மந்த்தில் ஒரு 10% இருக்கும். டெய்லினா ஆக்டிங் கொடுத்தாங்கன்னா அதுக்கு நம்ம ஒரு 10% கமிஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், யார்கிட்டேயும் ஒரிஜினல் லைசன்ஸோ பணமோ கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அதில் ரொம்ப சார் வேலை கொடுத்தாங்கன்னா 10% கமிஷன் கொடுக்கலாம், தப்பு இல்லை. நம்ம அட்வான்ஸாக பணம் கொடுக்குறது, ஒரிஜினல் லைசன்ஸ் கொடுக்கலாம், அவங்களுடைய ஓன் ரிஸ்க்கு, அதை தவிர்க்கிறது நல்லது. ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். Thank you.